அனைவருக்கும் வணக்கம். கிராமணி மக்கள் வாழ்வுரிமை நலசங்கத்தின் தென்சென்னை மாவட்ட இளைஞரணி தலைவர் O M R Guna கிராமணியார் பேசுகிறேன். வருகின்ற ஜூன் இருபத்தி ஆறு அன்று தமிழகத்தின் எல்லைச்சாமி சிலம்பு செல்வர் பத்மஸ்ரீ ஐயா ம.பொ.சி கிராமணியார் அவர்களின் நூற்றி பத்தொன்பதாவது பிறந்தநாள் அவதார தினம் அன்று கிராமணி மக்கள் வாழ்வுரிமை நலசங்கத்தின் மாநில தலைவர் கிராமணி குல காவலர் அண்ணன் கே வி எஸ் தமிழ்வாணன் கிராமணியார் அவர்கள் தலைமையில் இந்த வருடம் ஐயாவின் அவதார தினத்தை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களால் இந்த விழா நடைபெற இருக்கிறது. நமது கே வி எஸ் தமிழ்வாணன் கிராமணியார் அவர்கள் தலைமையில் அனைத்து கிராமணி சொந்தங்களும் மாவட்ட ரீதியாகவும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சீரும் சிறப்புமாக அமைக்க வேண்டும். ஒட்டுமொத்த கிராமணி இனமும் இந்த விழாவுக்கு வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம். ஒன்று திரண்டு வாருங்கள், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.